தலைவனின் தொனி நிகழ்ச்சிக்கு தலைவராகிய கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இறையியலை கற்று வருகிறோம். சாத்தானை பற்றி நாம் ஆராய்ந்து வருகிறோம். பிசாசின் ஆவிகளுடைய வகைகளை நாம் அலசி வந்தோம். 17 வகைகளை இதுவரைக்கும் அலசி இருக்கிறோம். 18வது வகை கீழ்ப்படியாமையின் ஆவி. எபேசியர் 2:2 படிக்கிறோம். கீழ்ப்படியாமையின் ஆவியை குறித்து நாம் படிக்கிறோம். அவைகளில் நீங்கள் முற்காலத்திலே இவ்வுலக வழக்கத்திற்கு ஏற்றபடியாகவும் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் இப்பொழுது கிரியை செய்து வருகிற ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய ஆவிக்கு ஏற்றபடியாகவும் நடந்து கொண்டீர்கள். கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய ஆவி. அது இவ்வளவு நீளமா இருக்கிறத சுருக்கமா கீழ்ப்படியாமையின் ஆவி அப்படின்னு நான் சொல்றேன். கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் கிரியை செய்கிற ஆவி கீழ்ப்படியவே விடாது. கீழ்ப்படியாமை அப்படின்றது மனித சுபாவத்தில் இருக்கு, அது வேற. சிலருக்கு கீழ்ப்படிவாங்க, சிலருக்கு கீழ்ப்படிய மாட்டாங்க. சில விஷயத்துக்கு கீழ்ப்படிவாங்க, சில விஷயத்துக்கு கீழ்ப்படிய மாட்டாங்க. ஆனா ஒருத்தன் யாருக்குமே கீழ்ப்படிய மாட்டேக்கான், எதுக்குமே கீழ்ப்படிய மாட்டேக்கான்னா நிச்சயமா அது கீழ்ப்படியாமையின் ஆவிதான். அது இந்த நாட்கள்ல ரொம்ப அதிகமாக காணப்படுகிறத பார்க்கிறோம். ஒரு ரிபல்லியஸ்னஸ் இருக்கு மனுஷனுக்குள்ள, கொஞ்சம் இருக்கு, இயற்கையா இருக்கு. ஆனா அது எதுக்கும் கடைசி நாட்கள்ல தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியாதவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அது ஒரு சுபாவம் தான், கடைசி நாட்களிலே காணப்படுகிற ஒரு சுபாவம். தீமோத்தேயுல பவுல் சொல்றான், கொடிய நாட்கள் வரும், கடைசி நாட்கள்ல கொடிய காலங்கள் வரும். அப்போ மனிதர்கள் தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியாதவர்களாக இருப்பார்கள். தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியலை, சரி, அது ஒரு சுபாவம். நம்ம அப்பா தானே, நம்ம அப்பா தானே, என்ன தெரியும், படிக்காதவங்க அப்பா அம்மா என்ன தெரியும், அல்லது சம்பாதிக்கலை, ரொம்ப ஒன்றும் சம்பாதிச்சிடல, அவங்களுக்கு ஏன் கீழ்ப்படியணும், இப்படி கீழ்ப்படியாதம போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் யாருக்குமே கீழ்ப்படியலை, பள்ளிக்கூடத்துக்கு போனால் ஆசிரியருக்கு கீழ்ப்படியலை, வெளியில் போனால் போலீஸ்காரருக்கு கீழ்ப்படியலை, யாருக்குமே கீழ்ப்படியலைன்னா அது கீழ்ப்படியாமையின் ஆவிதான்.
அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அப்போ அவனை கட்டாயப்படுத்தி அடிச்சு உதைச்சி கட்டாயப்படுத்தி தண்டனை கொடுத்து கீழ்ப்படுத்துறாங்க. சிலர் எதை செய்யக்கூடாதுன்னு போட்டிருக்கு அதை வேணும்னே செய்வான். அது ஒரு வாலிபத்தில் ஒரு சின்ன ஒரு ஃபன்னுக்காக விளையாட்டுக்காக செய்கிறது ஒன்றும் ஆவின்னு சொல்லிட முடியாது. ஆனால் சிலர் அதே வேலையாக இருப்பான், என்ன செய்யக்கூடாது அதான் செய்வான். இந்த வேகமாக ரேஸ் விடுறது, இந்த மோட்டர் பைக்கை வேகமாக ரேஸ் விடுவானுங்க, வீலிங்னு பேர். ஒத்த சக்கரத்தில் ஒத்த சக்கரத்தை தூக்கிட்டு ஒத்த சக்கரத்தில் ஓட்டுறது. அப்புறம் அந்த நடுவில் ஒரு டிவைடர்னு ஒன்று வச்சுருப்பாங்க, ஒரு பேரிகேடுன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அது கொஞ்சம் ஒரு தடுத்து ரொம்ப வேகமாக வர்றவங்கள தடுத்து கொஞ்சம் வேகத்தை குறைச்சி விடுறதுக்கு ஒரு தடுப்பு, ஒரு பேரிகேடு மாதிரி வச்சுருப்பாங்க. அதை இழுத்துட்டு போகிறது, அதை வீடியோ எடுத்து வெளியே விடுறது. அதில் ஒரு கிக்கு கேட்டால் எனக்கு ஒரு கிக்குன்னு வாங்க. ஆனால் அது ஒரு ஏதோ என்னைக்கோ வாலிபத்தில் ஒரு ஏதோ ஒரு தடவை செஞ்சிட்டான், கொஞ்ச நேரம் செஞ்சிட்டான், அது ஓகே சுபாவம் என்று சொல்லிவிடலாம். இதே வேலையாக இருந்தால் ஒருத்தன் எது செய்யக்கூடாதுன்றாங்களோ அதை செய்யறது வேணும்னே, எதை செய்ய சொல்றாங்களோ அதை செய்யாமல் விட்டுறது வேணும்னே, ஒரு கீழ்ப்படியாமை ஆவிதான். பஸ்ஸில் தொங்கிட்டு போவான், அதெல்லாம் ஒரு ஃபன்னுக்கு போகிறது, வாலிபத்தில் ஒரு கிக்குக்காக போகிறது, அதெல்லாம் நம்ம கீழ்ப்படியாமையின் ஆவின்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒருத்தன் இதே வேலையாக இருக்கிறான், வாலிபத்தில் மட்டுமல்ல வயசான பிறகும் தொங்குறான் என்று சொன்னால் நிச்சயமாக அது கீழ்ப்படியாமையின் ஆவிதான், வேற எதுவும் இல்லை. கீழ்ப்படியாமை அளவுக்கு அதிகமாய் போய்விட்டால், நீண்ட காலமாக இருந்து விட்டால் அது கீழ்ப்படியாமையின் ஆவி. எப்பவுமே ஒரு ஆவி அப்படின்றதுக்கான ஒரு அடையாளம் தான். ஒரு விஷயம் அளவுக்கு அதிகமாக போயிடுச்சு, நீண்ட காலம் அது இருக்குன்னு சொன்னால் அப்போ அங்கே ஒரு ஆவி கிரியை செய்யுது. நல்ல விஷயம்னா பரிசுத்தாவியானவர் கிரியை செய்கிறான்னு அர்த்தம், கெட்ட விஷயம்னா பிசாசு கிரியை செய்யுதுன்னு அர்த்தம். ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சு கொள்றதுக்கு. அதே போல எபேசியர் 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம், வானமண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு. எபேசியர் 6:12, மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு.
துரைத்தனங்கள், அதிகாரங்கள், அந்தகார லோகாதிபதிகள், வானமண்டலத்தில் உள்ள ஆவிகள். நாலு விதமான ஆவிகளை இங்க பார்க்கிறோம். வானமண்டலத்தில் உள்ள ஆவிகள், அவைகள் என்ன செய்கிறதுனா, ஜெபத்துக்கு வரக்கூடிய பதில்களெல்லாம் தடை செய்வது. தானியேலை நம்ம பார்க்கிறோம். தானியேல் ஜெபம் பண்றான், முதல் நாளே பதில் வருகிறது. தானியேல் 10ஆம் அதிகாரத்தில் 12லிருந்து, அப்பொழுது அவன் என்னை நோக்கி, தானியேலை பயப்படாதே, நீ அறிவை அடைகிறதற்கும் உன்னுடைய தேவனுக்கு முன்பாக சிறுமைப்படுத்துகிறதற்கும் உன் மனதை செலுத்தின முதல் நாள் துவக்கி உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது. உன் வார்த்தைகளின் நிமித்தம் நான் வந்தேன். 13, பெர்சியா தேசத்தின் ராஜ்யத்தின் அதிபதி 21 நாள் மட்டும் என்னோட எதிர்த்து நின்றான். ஆனாலும் பிரதான அதிபதிகளில் ஒருவனாகிய மிகாவேல் எனக்கு உதவியாக வந்தான். ஆதலால் நான் அங்கே பெர்சியாவின் ராஜாக்களிடத்தில் தரித்திருந்தேன். 20ஆம் வசனம் படிக்கிறேன். அப்பொழுது அவன், நான் உன்னிடத்திற்கு வந்த காரணம் இன்னதென்று உனக்கு தெரியாதா? தெரியுமா? இப்பொழுது நான் பெர்சியாவின் பிரபுவோட யுத்தம் பண்ண திரும்பி போகிறேன். நான் போன பின்பு கிரேக்கு தேசத்தின் அதிபதி வருவான். சத்திய எழுத்திலே கண்டிருக்கிறதை நான் உனக்கு தெரிவிப்பேன். உங்கள் அதிபதி ஆகிய மிகாவேலை தவிர என்னோட கூட அவர்களுக்கு விரோதமாய் பலம் கொள்ளுகிற வேறு ஒருவரும் இல்லை. பெர்சியாவின் பிரபுன்னா அப்ப பெர்சியாவின் ராஜா கோரேஸ் ஆண்டு கொண்டிருக்கிறான். கோரேஸ் தேவனுக்கு பயந்தவன். கோரேஸ் ஆண்டு கொண்டிருக்கும் போது அது நடக்கிறது. அங்க பெர்சியாவின் அதிபதினு 13ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருப்பது மனிதனை அல்ல, அது பிசாசை குறிக்கிறது. பெர்சிய பேரரசு தான் இப்போ உலகத்தின் பெரும்பகுதியை ஆண்டது. அந்த பேரரசுல கிரியை செய்யக்கூடிய மேல் மட்டத்தில் தாவீது கூட தான் தேவனுடைய மனுஷன், தீர்க்கதரிசி, தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவன். மக்கள் தொகை கணக்கெடுக்கும்படி அவனை பிசாசு தூண்டிவிட்டதுன்னு படிக்கிறோம். இது ஒரு வானமண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவியின் சேனை. மேல் மட்டத்தில் இருக்கிறவங்க ராஜா, தேச தலைவர்கள், அல்லது தேச தலைவர்களை சொல்ல முடியாது, சர்வதேச தலைவர்கள்.
அப்புறம் கிரேக்க அதிபதி வருவான், அவன் கூட எனக்கு யுத்தம் உண்டு. 20ஆம் வசனத்துல தூதன் சொல்றான், இப்போ பெர்சிய அதிபதியோட போய் யுத்தம் பண்ண போறேன், அதுக்கப்புறம் கிரேக்க அதிபதி வருவான். அடுத்த பேரரசு கிரேக்க பேரரசு. பெர்சிய பேரரசு வீழ்ச்சி அடைந்த பிறகு கிரேக்க பேரரசு இந்த உலகத்திலே தோன்றியது, அலெக்சாண்டர். இப்போ சர்வதேச தலைவர்களை தூண்டி விடுகிற ஆவி. இந்த வான மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஆவிகளுக்கு குறைஞ்சபட்சம் 3 வேலைகள் உண்டு பொல்லாத ஆவிகளுக்கு. ஒன்று, வர்ற ஜபத்தை தடுக்கிறது, ஜபத்துக்கு வர்ற பதிலை தடுக்கிறது. 21 நாள் அந்த பதிலை தடுத்துட்டான். முதல் நாளே பதில் வந்திருந்தா ஒருவேளை தானியேல் ஒரு நாளோட ஜபத்தை நிறுத்தியிருப்பான். 21 நாள் உபவாசித்து ஜெபிக்க வேண்டியது ஆயிற்று. ஜபத்துக்கு வரக்கூடிய பதில்களை தாமதப்படுத்துகிற ஒரு வேலையை அது செய்கிறது. அதனாலதான் நமக்கு போராட்டம் உண்டு. 21 நாள் நமக்கு வந்து நம்ம விஷயங்களை தாமதப்படுத்துவது. ரெண்டாவது, உலக சர்வதேச தலைவர்களிலே கிரியை செய்வது. இப்போ அமெரிக்க ஜனாதிபதி ஒரு சர்வதேச தலைவர், அவர் எந்த முடிவு எடுத்தாலும் அது உலகம் முழுசையும் பாதிக்கும். சீன அதிபர் ஒரு சர்வதேச தலைவர். இப்போ சீனா வந்து உலகத்தில் ஒரு பெரிய பொருளாதார வல்லரசு, அது எந்த முடிவெடுத்தாலும் உலகத்தை பாதிக்கும். அந்த மாதிரி சில தலைவர்கள் இருக்காங்க. ரஷ்ய தலைவர், ரஷ்யா ஒரு இராணுவ பேரரசு, பொருளாதாரத்தில் அது பலவீனமாக இருக்கு. ஆனால் இராணுவத்தில் ரஷ்யா ஒரு பெரிய இராணுவ பேரரசு, அது எந்த முடிவெடுத்தாலும். அதனால் ரஷ்யாவுக்கு பயந்து தான் நேட்டோ அப்படின்னு ஒரு நாடே இருக்கு, ஒரு அமைப்பே இருக்கு. North Atlantic Treaty Organisation, NATO. ரஷ்யாவிடமிருந்து ஐரோப்பிய நாடுகளை பாதுகாக்கிறதுக்காக அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் சேர்ந்து போட்ட ஒரு அமைப்பு. அப்போ ரஷ்ய தலைவர் ஒரு முடிவு, எந்த முடிவு எடுத்தாலும் அந்த உலகத்தை பாதிக்கும். இந்த மாதிரி சில தலைவர்கள் இருக்காங்க. பிரான்ஸ் தலைவர் இன்றைக்கு செய்தியில் நான் பார்த்தேன், பதிவு செய்கிற இந்த நாளில் நான் பார்த்தேன், பிரான்ஸ் அதிபர் பாலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரிப்பதாக உத்தரவு போட்டிருக்கிறார். பாலஸ்தீனம் அப்படின்றது தனி நாடா பல நாடுகள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அது இஸ்ரேவேலின் ஒரு பகுதி, ஆனால் தன்னாட்சி பெற்ற பகுதி.
தன்னாட்சி, அதுக்கு வெளியுறவு இராணுவம்லாம் கிடையாது. மற்றபடி அவங்கள அவங்க ஆண்டுக்கலாம், இராணுவம்லாம் வச்சுக்க முடியாது. நேரடியாக வெளிநாடுகளோடு அவங்க உறவு கொள்ள முடியாது. அப்படிதான் வச்சிருக்குது இஸ்ரேல் நாடு, அப்படிதான் பாலஸ்தீனத்தை வைத்திருக்கிறார்கள். ஆனால் பாலஸ்தீனத்தை தனி நாடாக பிரான்ஸ் இப்போ அறிவித்திருக்கிறது. இது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இத்தனைக்கு அது ஒரு கத்தோலிக்க நாடு. யூதர்களுக்கு முரணா மாறா ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. ஏன்னா காசான்றது வேற பகுதி, காசாவுக்கு சம்பந்தப்பட்ட முடிவு எதை எடுத்தாலும் பரவாயில்ல. இந்த முடிவு என்ன தாக்கம் ஏற்படுத்தும்னு தெரியல, இனி போக போக தான் தெரியும். France, England, America, Russia, China இந்த மாதிரி நாடுகள், இந்த நாட்டு தலைவர்களில் மட்டும் கிரியை செய்கிற இந்த ஆவிகள் கிரியை செய்யும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜபத்திற்கு தடை, பதில்களை தடுக்கும்னு சொன்னேன். அப்புறம் இரவும் பகலும் தேவ பிள்ளைகள் மேல குற்றம் சுமத்தி கொண்டே இருக்கும். வெளிப்படுத்தின விசேஷம் 12ஆம் அதிகாரத்துல பார்க்கிறோம். உலகம் அனைத்தையும் மோசம் போக்குகிற 9ஆம் வசனம், வெளிப்படுத்தல் 12:9, உலகம் அனைத்தையும் மோசம் போக்குகிற பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய பெரிய வலுசர்ப்பம் தள்ளப்பட்டது. அது பூமியிலே விழ தள்ளப்பட்டது. அதனோட கூட அதை சேர்ந்த தூதரும் தள்ளப்பட்டார்கள். 10. அப்பொழுது வானத்திலே ஒரு பெரிய சத்தம் உண்டாகி, இப்பொழுது ரட்சிப்பும் வல்லமையும் நமது தேவனுடைய ராஜ்யமும் அவருடைய கிறிஸ்துவின் அதிகாரமும் உண்டாகி இருக்கிறது. இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பாக நம்முடைய சகோதரர் மேல் குற்றம் சுமத்தும் பொருட்டு அவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் தாழ தள்ளப்பட்டு போனான். இரவும் பகலும் நம்முடைய சகோதரர் மேல் குற்றம் சாட்டுகிறவன் இந்த வானத்திலிருந்து கீழே தள்ளப்பட்டு போனான். அவனுடைய தூதர்களும் அவனோடு தள்ளப்பட்டு போனார்கள். இப்போ வான மண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனை, ரெண்டாவது வானத்தில் இருக்கிற பொல்லாத ஆவிகள் என்ன செய்யுதுன்னா, மூணாவதா தேவ பிள்ளைகள் மேல ஏதாவது குற்றம் சொல்லிக்கிட்டே இருக்கு. யாருக்கிட்ட போய் குற்றம் சொல்லுது? ஆண்டவர்கிட்ட. இப்போ ஒருத்தர் மேல, இப்போ உங்க மேல ஒருத்தர் சும்மா ஏதாவது ஒரு போலீஸ் புகார் கொடுத்துக்கிட்டே இருக்காரு, இல்லாத பொல்லாததான் கொடுக்குறாரு, ஒரு புகார் கொடுத்துக்கிட்டே இருக்காரு, தன்னுடைய வண்டியை நோ பார்க்கிங்கில் நிறுத்தி வச்சிருக்கிறாரு அப்படின்னு ஒரு புகார் கொடுக்குறாரு. ஏதாவது ஒரு புகார் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. உங்க மேல ஏதாவது ஒரு வழக்கு போட்டுக்கிட்டே இருக்காரு.
உங்களுக்கு அது ரொம்ப பெரிய ஒரு பிரச்சனையாக தான் இருக்கும். இரவும் பகலும் புகார் சொல்லிக்கொண்டே இருக்கிற ஒரு கூட்டம் தான் அந்த வானமண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனை. யோபை பற்றி சொன்னான்ல பிசாசு, யோபு ஒன்றும் உண்மையான அன்பு அவனுக்கு கிடையாது, ஆதாயத்துக்காக இருக்கான். பாதுகாப்பு, ஆசீர்வாதம், சுகம், பலன், செழிப்புலாம் அவனுக்கு நீங்கள் தந்திருக்கீங்க. அதுக்காக ஆசீர்வாதத்துக்காக பாதுகாப்புக்காக தான் ஆண்டவரை கும்பிடுறானே தவிர உண்மையான அன்புல கும்பிடலை என்று ஒரு குற்றத்தை யோபு மேலே வச்சான். அந்த மாதிரி குற்றம் சாட்டுகிற ஒரு வேலையை அந்த வான மண்டலத்தில் உள்ள ஆவிகள் செய்கின்றன. இந்த ஆவிகளோடு நமக்கு போராட்டம் உண்டு, இதை நம்ம துரத்திட முடியாது. இப்போ இதுவரை உள்ள ஒரு 18 விதமான ஆவிகளை நம்ம துரத்த முடியும். பொய்யின் ஆவியிலிருந்து கீழ்ப்படியாமல் கெட்ட சில நேரங்களில் கட்ட முடியும். தற்காலிகமாக அந்த ஆவிகளை செயலற்று போக செய்ய முடியும், துரத்த முடியும். ஒரு ஆளை விட்டு துரத்த முடியும், அல்லது ஒரு எல்லையை விட்டு துரத்த முடியும். பூமியை விட்டே துரத்த முடியாது, அது நமக்கு அந்த அதிகாரம் கிடையாது. ஒரு எல்லையை விட்டு துரத்த முடியும், ஒரு ஆளை விட்டு துரத்த முடியும். ஆனால் இந்த எபேசியர் 6ல் சொல்லப்பட்டிருக்கிற 12ல் சொல்லப்பட்டிருக்கிற ஆவிகளை நம்ம துரத்த முடியாது. ஆனால் அவைகளை நாம் ஜெயிக்க முடியும், அவ்வப்போது ஜெயம் எடுக்க முடியும். அதனால ரெண்டாவதாக சொல்லப்பட்டிருப்பது இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகள். லோகாதிபதி இப்பிரபஞ்சம், பிரபஞ்சம்னா உலகம், லோகம்னாலும் உலகம். அந்தகாரம், அந்தகாரத்தை கொண்டு வர்றது, அந்தகார அதிபதி, இருட்டை கொண்டு வர்றது. இதுக்காக இருட்டில் வைக்கிறது மனுஷனை. அந்தகார ராஜ்யத்தினிடமின்று ஆண்டவர் நம்மை விடுதலை செய்தார்னு கொலோசேயர்ல படிக்கிறோம். கொலோசேயர் 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், இருளின் அதிகாரத்தினின்று நம்மை விடுதலை ஆக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தினவருமாய் இருக்கிற பிதாவை ஸ்தோத்தரிக்கிறோம். இருளின் அதிகாரம், ரட்சிக்கப்படாதபடிக்கு ஒருத்தனை எப்படியாகிலும் இருட்டிலேயே வச்சிருக்கிறது.
ஒருத்தனை எப்பவும் இருட்டிலேயே வச்சிருக்கிறது. படிக்கிறியா நல்லா படி, ரட்சிக்க மட்டும் பற்றாத. சம்பாதிக்கிற நல்லா சம்பாதி, ரட்சிக்க மட்டும் பற்றாத. ஏழைகளுக்கு உதவி செய்றியா நல்லா உதவி செய், ரட்சிக்க மட்டும் பற்றாத. அவனை இருட்டிலேயே அப்படியே வச்சு, அதான் அந்தகார அதிபதி, இருளின் ஆவிகள், அந்தகார சக்திகள். சுவிசேஷ ஒளியை பார்க்க முடியாதபடி, சுவிசேஷம் மட்டும் அவனுக்கு போயிடக்கூடாது. அதுக்கு என்னென்ன தடை பண்ணுமோ அதெல்லாம் பண்ணும் அந்த ஆவிகள். அவனை கூட்டத்துக்கு வரக்கூடாது, சுவிசேஷ செய்திகளை கேட்கக்கூடாது, அல்லது பிரசங்கம் பண்ற சுவிசேஷத்தை சொல்ல போகிற ஆள்கிட்ட போய் போராடும், அவரை போக விடாது. அப்படிப்பட்ட ஆவிகள். இந்த ஆவிகளையும் நம்ம மேற்கொண்டு தான் சுவிசேஷத்தை சொல்ல முடியும். இப்போ இன்னைக்கு நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன்னா இந்த இருளின் அதிகாரத்திலிருந்து மீண்டு தான் நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன். இப்போ நான் என் மூலம் எத்தனையோ பேர் ரட்சிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ நான் எப்படி ரட்சிக்கப்பட்டாங்க? நான் சுவிசேஷத்தை சொன்னபோது அந்த இருளின் அதிகாரம் உடைந்தது, வெளிச்சத்துக்குள்ள அவங்க வந்தாங்க. சுவிசேஷ வேதத்தில் வாசிக்கிறோம், சுவிசேஷ ஒளியை பார்க்க முடியாதபடி அவர்கள் கண்களை குருடாக்கினான். கொரிந்தியருடைய புஸ்தகத்தில் 2 கொரிந்தியர் 4:4, தேவனுடைய சாயலாய் இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாகிய அவர்களுக்கு பிரகாசமாய் இராதபடி இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனதை குருடாக்கினான். ஒளி மட்டும் பார்க்க முடியாது, மற்றதெல்லாம் பார்க்கலாம். கலர் பிளைண்ட்னஸ்ன்னு ஒன்று இருக்கு, நிறக்குருடு. குறிப்பிட்ட நிறங்களை மட்டும் பார்க்க முடியாது, மற்ற நிறம் கண்ணுக்கு தெரியாது, மற்ற நிறங்கள்லாம் கண்ணுக்கு தெரியும். அந்த மாதிரி மனதை அவன் குருடாக்கிட்டான். இந்த சுவிசேஷத்தை மட்டும் அவங்களால பார்க்க முடியாது, மற்றது அப்படி ஒரு அப்படி ஒரு காஸ்பல் பிளைண்ட்னஸ், கலர் பிளைண்ட்னஸ் மாதிரி இது காஸ்பல் பிளைண்ட்னஸ், குருடாக்கிட்டான். அந்த மாதிரி கிரியை செய்கிற ஆவிகள், உலகம் முழுதும் கிரியை செய்கிற ஆவிகள். அதுக்கப்புறம் அதிகாரங்கள், எபேசியர் 6:12. இவை அதுக்கடுத்த மட்டத்தில் யாரெல்லாம் அதிகாரத்தில் இருக்காங்களோ அவர்களிலே கிரியை செய்கிற ஆவிகள். அத்தாரிட்டிஸ், எவ்வளவு அதிகாரம். ஒரு கலெக்டருக்கு பாருங்க, பெரிய அதிகாரம் உண்டு. முதலமைச்சர், பிரதமர், அமைச்சர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், இவங்கெல்லாம் அதிகாரம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீதிபதிகள், IAS, IPS அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள், கிராம நிர்வாக அதிகாரி வரைக்கும் சொல்லலாம். ஏன்னா அவங்க கையெழுத்து போட்டால் தான் ஒன்று செல்லும். நமக்கு ஒரு சான்றிதழ் வேணும்னா ஒரு கிராம நிர்வாக அதிகாரி கையெழுத்து போட்டால் தான் அது செல்லும். அவங்க கிட்ட அதிகாரம் இருக்கு. ஒரு காவலர், ஒரு காவல்துறையில் இருக்கிற ஒரு காவலர், அவர் ஒரு கடைநிலை ஊழியர் தான். மற்ற துறையில் இருக்கிற கடைநிலை ஊழியருக்கு இப்போ ஒரு அதிகாரமும் கிடையாது. ஆனால் காவல்துறையில் இருக்கிற கடைநிலை ஊழியர், ஒரு காவலர், ஒரு கான்ஸ்டபிளுக்கு அதிகாரம் உண்டு. யாரிடத்துலலாம் அதிகாரம் இருக்கிறதோ இந்த உலகத்துல அவங்க வாழ்க்கையில கிரியை செய்கிற ஆவிதான் அதிகாரங்கள். துரைத்தனங்கள். துரைத்தனங்கள் அதிகாரம் இருக்காது, மனுஷீக அதிகாரம் இருக்காது. ஆனா மற்ற அதிகாரம் இருக்கும். கண்ணுக்கு தெரியாத அதிகாரம், நடைமுறை அதிகாரம். லீகல் அத்தாரிட்டி இருக்காது, பிராக்டிக்கல் அத்தாரிட்டி இருக்கும். சட்டப்படியான அதிகாரம் இருக்காது, ஆனா நடைமுறை அதிகாரம் இருக்கும். இப்போ யோசேப்பை பார்த்து அவனுடைய அண்ணன்மாரெல்லாம் சொன்னாங்க, நீ எங்களை துரைத்தனம் பண்ணுவாயோ அப்படின்னா. அண்ணன் தம்பிக்குள்ள அதிகாரி அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் ஒருத்தன் இன்னொருத்தனை ஆளுவது, ஒருத்தன் இன்னொருத்தனை டாமினேட் பண்ணுவது, அதைத்தான் அவங்க சொன்னாங்க, நீ எங்களை துரைத்தனம் பண்ணுவாயோ. குடும்ப தலைவர்கள், சமூகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள். இப்போ சிலர் சொன்னா எல்லாம் கேட்பாங்க. அவர் ஒரு எந்த அதிகாரமும் அவர்கிட்ட இருக்காது, அவர் ஒரு கவுன்சிலராக கூட இருக்க மாட்டார். ஆனால் அவர் சொன்னால் அந்த ஊரையே கேட்கும். அதுதான் துரைத்தனம். 37:8 ஆதியாகமம். அப்பொழுது அவன் சகோதரர் அவனை பார்த்து, நீ எங்கள் மேல் துரைத்தனம் பண்ணுவாயோ, நீ எங்களை ஆளப்போகிறாயோ என்று சொல்லி அவனை அவன் சொப்பனங்கள் நிமித்தமும் அவன் வார்த்தையின் நிமித்தமும் இன்னும் அதிகமாய் பகைத்தார்கள். துரைத்தனம்ன்றது என்ன? ஊர் அல்லது மக்கள், குழுக்கள், இவற்றில் நடைமுறை தலைவர்களாக இருக்கிறவர்களிலே கிரியை செய்கிறது. அவங்க ஒன்றும் கிராம நிர்வாக அதிகாரியாக கூட இருக்க மாட்டாங்க, வேற ஒன்றும் இருக்காது. ஒரு ஆசிரியருக்கு அதிகாரம் கிடையாது, அறிவு உண்டு அவரிடத்துல, அதிகாரம் கிடையாது. அப்போ ஒரு ஆசிரியர்னா அவர் சொன்னா ஒரு 10 பேர் கேட்பாங்க. அப்போ அவரில் இந்த மாதிரி ஆவிகள் கிரியை செய்யும். ஒரு ஊழியக்காரர் இருக்கார், ஊழியக்கார்ட்ட எந்த அதிகாரமும் கிடையாது, சட்ட அதிகாரம் கிடையாது, ஆவிக்குரிய அதிகாரம் இருக்கு, நடைமுறை அதிகாரம் தான். அவர் சொன்னா ஒரு 50 பேர் கேட்பாங்க, 100 பேர் கேட்பாங்க, ஊழியக்காரப்பா. அப்போ அந்த அவரில் இது கிரியை செய்யும். ஒரு சமூக சேவகர் இருக்காரு, ஒரு வயதானவங்க சேவை செய்கிறார், வயசான ஹோம் நடத்துகிறாரு, ஏழை பிள்ளைகளுக்கு ஹோம் நடத்துகிறாரு. அவர் சொன்னால் ஒரு 100 பேர் கேட்பாங்க, எப்பா அவர் சமூக சேவகர்ப்பா. அவங்களுக்கு ஒரு தாக்கம் இருக்கும், ஒரு செல்வாக்கு இருக்கும். ஒரு நடிகர் இருக்கார், நடிகருக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. ஆனால் நடிகர் சொன்னா, அவர் சொன்னா அவரு கேட்பாங்க, நடிகருக்கு ஏற்ற மாதிரி. இந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்கன்னா அவருடைய ரசிகர்கள் 1 லட்சம் பேர் ஓட்டு போடுவான். அது ஒரு துரைத்தனம், நடைமுறை அதிகாரம். விளையாட்டு வீரர்கள், அது மாதிரி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், அவங்களுக்கெல்லாம் ஒரு செல்வாக்கு மிக்கவர்கள், இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடியவங்க, தாக்கம் ஏற்படுத்தக்கூடியவங்க. அவங்க சொன்னால் கொஞ்சம் பேர் கேட்பாங்க. இவர்களில் அந்த ஆவிகள்லாம் கிரியை செய்யும். கிரியை செஞ்சு மக்களை திசை திருப்போம். அதனால் இந்த ஆவிகளோடு நமக்கு போராட்டம் உண்டு. இந்த வான மண்டலங்களில் உள்ள ஆவிகள், அந்தகார லோகாதிபதிகள், அதிகாரங்கள், துரைத்தனங்களை நம்ம எல்லையை விட்டு துரத்த முடியாது, ஆட்களை விட்டு துரத்த முடியாது. அவைகள் ஒரு ஆளை போய் நிரந்தரமாக பிடிக்கவும் செய்யாது, போராடும். அது ஆவிக்குரிய போராட்டம், ஸ்பிரிச்சுவல் வார்ஃபேர். இந்த போராட்டத்தில் நம்ம ஜெயம் எடுக்கணும். சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்ளணும். அது எபேசியர் 6ஆம் அதிகாரத்தில் அதெல்லாம் இருக்கு. ஜெபத்தில் தரித்திருக்கணும். ஆண்டவர் நமக்கு 22 வகையான ஆவிகளையும் அடையாளம் கண்டு அவைகளை துரத்த வேண்டிய நேரத்தில் துரத்த, கட்ட வேண்டிய நேரத்தில் கட்ட, மேற்கொள்ள வேண்டிய நேரத்தில் மேற்கொள்ள ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. அவற்றின் பிடியிலிருந்து ஜனங்களை விடுவிக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. பிதாவே, இயேசுவின் நாமத்தில் இந்த ஆவிகளை குறித்து எங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை தந்ததற்காக சோத்திரம். ஆண்டவரே, இந்த ஆவிகளோடு எங்களுக்கு போராட்டம் உண்டு. வானமண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகள், அந்தகார லோகாதிபதிகள், துரைத்தனங்கள், அதிகாரங்களோடு எங்களுக்கு போராட்டம் உண்டு. சர்வதா ஆயுத வர்க்கத்தை எடுத்துக்கொள்ள, பிடித்துக்கொள்ள, தரித்துக்கொள்ள, ஜெபத்தில் தரித்திருந்து இவைகளை மேற்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். ஜனங்களையும் இவற்றின் பிடியிலிருந்து விடுவிக்க எங்களுக்கு கிருபை தாரும், வல்லமை தாரும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.